எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து ஒரு முந்நூறு தேங்காய் வாங்கியிருந்தோம். அந்த முந்நூறு தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தோரு ரூபாய்க்கு வாங்கினோங்க. வாங்கின தேங்காய் இப்போ நாங்கள் வந்து எப்போவுமே ஒரு தேங்காய் பீஸ் ரேட்டில் தான் வந்து உரித்து உடச்சிட்ருக்கோம். இந்த வாட்டி என்னென்னா, சரி நம்ம இன்னும் கொஞ்சம் அனுபவம் அனுபவப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உரிச்ச தேங்காய் வந்து எவ்வளோ வெயிட் இருக்குன்னு பார்த்துடலாம். அந்த வெயிட்டுக்கு எவ்வளோ கொப்பரை இருக்குன்னு பார்த்துடலாம். அதை நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கும் தொழில் ரீதியாக உதவும். ஒரு வாடிக்கையாளருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேங்காய் இருக்குன்னா அந்த தேங்காயிலேருந்து எவ்வளோ தேங்காய் பருப்பு வரும், ஒரு எவ்வளோ வெயிட் வரும் ஆவரேஜாக, இது எல்லாமே ஒரு நல்ல தகவலாக இருக்கும், பயனுள்ள தகவலாக இருக்கும். இப்போ இதை வெயிட் பார்த்துடலாங்க. முந்நூறு தேங்காய் இப்போ நம்ம வெயிட் போட போகிறோங்க. முதல் சாக்கடை முப்பது கிலோங்க. அந்த எழுநூற்றி இருபது கிராம் சாக்கு வெயிட்டுங்க. முப்பது கிலோ இருக்குங்க முதல் சாக்கு. ரெண்டாவது சாக்கு முப்பது கிலோ எடுத்தாச்சுங்க. முதல் சாக்கு இங்கே இருக்குது, ரெண்டாவது சாக்கு இப்போ எடுத்தாச்சு. மூணாவது பேக்கு முப்பது கிலோ எடுத்தாச்சுங்க. ரெண்டு முப்பது கிலோ எடுத்துட்டோம். மூணாவது மூட்டை முப்பது கிலோ எடுத்துட்டோம் தேங்காய். நாலாவது சாக்கு இருபத்தஞ்சி கிலோ வந்திருக்குங்க. இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக ஒரு ஆயிரம் காய் காய் வந்து சராசரியாக ஒரு நானூறு கிராம் இருப்போம் இருக்குன்னு தான் எடுப்போங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு காய்க்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு மூட்டை முப்பது கிலோங்க, தொண்ணூறு கிலோ. இது ஒரு இருபத்தஞ்சி கிலோங்க. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பதினஞ்சு கிலோ வந்திருக்குதுங்க. முந்நூறு காய் வாங்கினது வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டு தேங்காய் மட்டை கணக்கில் வா அதாவது மட்டையோடு வாங்கணும். மட்டையோடு வாங்கினது வந்து பார்த்திங்கன்னா முந்நூறு காய்க்கு நூற்றி பதினஞ்சு கிலோ வந்திருக்குங்க. அது ஓரளவுக்கு நல்லா விழுந்து காஞ்ச காயாங்கிறனால இந்த இந்த ரேஞ்சில் வந்திருக்கு. இல்லைன்னா இன்னும் வெயிட் அதிகமாகுங்க. எதுக்காகனா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொப்பரை தொழில் பண்ணுறவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. இதுக்கப்புறம் நாங்கள் மறுபடியும் அடுத்த வீடியோவில் என்னென்னா இந்த முந்நூறு தேங்காயை உடச்சி எத்தனை வந்து தேங்காய் பருப்பு வந்துச்சுன்னு சொல்லி பதிவு போடுவோங்க. அப்போ வந்து உங்களுக்கு என்ன தெரியும்னா ஒரு முந்நூறு தேங்காய் மட்டையோடு வாங்கினதில் எவ்வளோ வெயிட் வந்துச்சுன்னு இப்போ பார்த்துட்டோங்க. நல்லா ஓரளவுக்கு விழுந்த காய் விழுந்த காயாக இருந்தால், நல்லா முத்துன காயாக இருந்தால் நூற்றி பதினஞ்சு கிலோ வெயிட்டில் வந்திருக்கு முந்நூறு காய்ங்க. அதுக்கப்புறம் இது நம்ம எப்படி மார்க்கெட்டுக்கு போனால் இந்த ரேட்டை வச்சு நம்ம ஒர்க் அவுட் பண்ணி ஏலத்தில் எடுக்கலாம் அப்படிங்கிற அனுபவம் மூலம் நமக்கு தெரிஞ்சுக்குங்க. முந்நூறு தேங்காய் நூற்றி பதினஞ்சு கிலோ வந்திருக்கு. அடுத்தது இந்த முந்நூறு தேங்காயை உடச்சிட்டு இந்த நூற்றி பதினஞ்சு கிலோ காயில் எவ்வளோ கொப்பரை வருதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. இனி உடைக்க ஆரம்பிச்சிருவோங்க. கண்டிப்பாக வந்து எங்கள் அனுபவம், நாங்கள் அனுபவப்படுற விஷயத்தை தகவலாக கொடுக்குறோம். அது வந்து மற்றவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி வாடிக்கையாளரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேங்காய் என்ன ரேட்டு வருது, ஒரு எத்தனை தேங்காய் உடைச்சா எத்தனை கொப்பரை வருது, எத்தனை கிலோ வருது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மக்களும் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா தெரிஞ்சுட்டா நீங்கள் ஒரு நல்ல பொருளாக வாங்கலாம், ஒரு ஆரோக்கியமான பொருளாக வாங்கலாங்க. ஏன்னா சந்தை விலை வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இன்றைக்கி வந்து விலைவாசியை பற்றி நிறைய பேச ஆரம்பிச்சிட்டோம். விலைவாசி ஏற ஆரம்பிச்சிச்சு. விவசாய பொருட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ விலை விவசாயம் வந்து குறைஞ்சிட்டே இருக்கனால வந்து பார்த்திங்கன்னா விவசாய பொருட்கள்லாம் சில பொருட்கள் விலை ஏற்றம் அதிகமாக இருக்குது. அதனால் தெரிஞ்சிட்டிங்கன்னா நல்ல பொருளாக வாங்கலாங்க. எல்லாருக்கும் நன்றிங்க.